விவி சேனல் அனைவருக்கும் வெங்கடேசன் மத்தியின் அன்பு வணக்கம். நம்ம இந்திய திரையுலகத்தில் ஒரு நடிகை அறிமுகமாகி அந்த ஃபஸ்ட்டு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தமிழ் திரையுலகத்தில் ஒரு ஹீரோயின் அறிமுகம் வராங்க, ஃபஸ்ட்டு படம், அந்த படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா ஸோ இந்திய திரையுலகத்தில் எல்லா லாங்குவேஜிலுமே அந்த ஹீரோயினை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுலேயும் கொஞ்சம் அழகாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ப்ரொடியூசர் பொட்டியை தூக்கிட்டு வந்து அவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி ஒரு ஹீரோயின் வந்து ஒரு படத்தில் அறிமுகமாகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு வர்றாங்க. தெலுங்கில் அறிமுகமானவங்க தமிழுக்கு வர்றாங்க. ஸோ கன்னடம், அப்புறம் பார்த்தா ஹிந்தி. ஹிந்தியில் போய் ஒரு படம் பண்ணுறாங்க, super duper hit, box office hit, Hindi திரையுலகமே மிரண்டு போகுது. ஒட்டு மொத்த இந்தி திரையுலக ரசிகர்களுக்கு அவங்க வந்து எங்கேயோ போய் நிற்கிறாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 20-21 படம் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு 4 படம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது. உச்சத்தில் இருக்காங்க இன்றைக்கி அவங்க. அழகு, அவ்வளோ அழகு, ஒட்டுமொத்தமாக நடிப்பு, அழகு, ஸோ அந்த அந்த பியூட்டி எல்லாமே சேர்ந்து ஒரு நடிகைக்கு அமைஞ்சிட்டா அவங்க ரேஞ்சை வந்து கணிக்கவே முடியாது. இன்னைக்கு கணிக்க முடியாத அளவில் அந்த ரேஞ்சில் போய் உச்சத்தில் இருக்காங்க ஒரு நடிகை. ஸோ மலையாள படம் மட்டும் அவங்க பண்ணலை. ஆல்ரெடி தமிழ் தெலுங்கு பண்ண படங்களில் டப்பிங் பண்ணியிருக்காங்க மலையாளத்தில் அவங்க படம். ஸோ மலையாளத்தில் ஸ்ட்ரைட்டாக இன்னும் பண்ணலை. அது காரணம் என்னென்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய சம்பளமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி அவங்களுடைய சம்பளம் வந்து ஒரு 25 கோடி வரைக்கும் இருக்கிறத ஒரு தகவல் வருது. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியில் வந்து 25 கோடி ஒரு ஹீரோயினுக்கு கொடுத்து படம் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி தயாரிப்பாளர்கள் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய சூப்பர் ஸ்டார்னு எடுத்துக்கிட்டோம்னா மலையாளத்தில் மம்முட்டி, மோகன்லால். ஸோ அவங்களுடைய சம்பளமே அதிகபட்சம் 15 கோடியிலேருந்து 20 கோடி வரைக்கும் தான். மேற்கொண்டு ஒரு 10 கோடி 15 கோடி போட்டு ஃபஸ்ட் காப்பி பண்ணுவாங்க, ஒரு 40 கோடியில் படம் பண்ணுவாங்க. படம் நல்லா இருந்ததுன்னா அது கலெக்ஷன் அள்ளிட்டு போயிடும். இது ஒரு விஷயம். பட் அந்த நடிகை, ஆனால் அவங்க எந்த லாங்குவேஜில் பண்ணாலும் கூட இந்திய திரையுலகத்தில் மலையாளம் படத்தில் ஒரு படம் நடித்தாங்கன்னா அவங்களுடைய மதிப்பு வந்து வேறு லெவலில் போயிருக்கும். ஏன்னா கதைக்களம் அந்த மாதிரி இருக்கும். ரைட்டர்ஸ்லாம் வேறு, ஸ்க்ரீன் ப்ளே ஒருத்தர், டைரக்ஷன் ஒருத்தர் அப்படின்னு பலதரட்ட பேர் ஒன்று சேர்ந்து ஒரு கதையை உருவாக்குவாங்க. அந்த படம் பேசப்படக்கூடிய அளவில் இருக்கும் உலக அளவில். இவங்க சம்பளத்தை பார்க்காம மலையாள படம் யாராவது கமிட் பண்ண வந்தாங்கன்னா தயவு செய்து கமிட் பண்ணணும். ஏன்னா அவங்களுடைய மதிப்பு இன்னும் உயரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ கூடிய சீக்கிரம் மலையாளத்தில் பண்ணுவான்னு எதிர்பார்க்குறேன். இப்போ இந்தியில் வந்து ஒரு 2 படம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நடிகை பற்றி ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்து உருவாச்சு. இப்போ அது பிரச்சனையே இல்லை, சின்ன பிரச்சனை உருவாக்குனாங்க. அதை ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து அதை பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. அரசியல் தலைவரும் பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நடிகை பண்ணது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. யாருங்கிறத நம்ம பேசுவோம் இப்போ. ஏன்னா ஹிந்தியில் போய் நீங்கள் நம்பர் 1ல் இருக்காங்க. இதற்கு முன்னாடி நம்ம தென்னிந்தியாவிலிருந்து இந்தி துறையிலத்துக்கு போன சில நடிகைகளை பற்றி நம்ம பேசிட்டு இவங்க யாருங்கிறத நான் கடைசியில் பேச வர்றேன்.
1949ல் வந்து தமிழ் அறிமுகம் பண்ணவங்க வாழ்க்கைன்ற ஒரு படத்தின் மூலமாக வைஜெயந்தி மாலா. அதற்கு பிறகு 1950 51ல் ஹிந்திக்கு போகிறாங்க. ஹிந்தியில் ஹிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 52 படம் வரைக்கும் ஹிந்தியில் பண்ணுறாங்க அவங்க. தமிழில் ஒரு 12 படம் தான் பண்ணுறாங்க. அதில் எம்ஜிஆர் கூட பண்ணாங்க, சிவாஜி கூட பண்ணாங்க, ஜெமினி கணேசன் பண்ணாங்க. அவங்க வந்து வைஜெயந்தி மாலா. ஸோ ரொம்ப பாப்புலரான ஒரு ஹீரோயினாக ஹிந்தியில் மாறாங்க. தவிர்க்கவே முடியல. ஹிந்தி ரசிகர்களாக கொண்டாடப்படுறாங்க. ப்ரொடியூசர்ஸு டேட்டே இல்லை அவங்களுக்கு. தமிழில் படம் பண்ண முடியல அவங்களால. அவங்க தமிழில் படம் பண்ணதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பர் ஹிட் படங்கள் நிறையா இருக்குது. மொத்தமே அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 படம் கிட்ட தான் பண்ணியிருக்காங்க. இன்ன வரைக்கும் பேசப்படுற நடிகை. இன்றைக்கி வயசு அவங்களுக்கு ஒரு 80 80 90 கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். பட் அவங்க வந்து கொடி கட்டி பறக்கிறாங்க. தென்னிந்தியாவிலேருந்து போன நடிகை. அதற்கு பிறகு வந்து இன்னொரு நடிகை போகிறாங்க. அவங்க கேரளா மாநிலத்தில் பிறந்தவங்க, திருவனந்தபுரத்தில். மலையாளத்தில் ஒரு 28 30 படம் பண்ணுவாங்க. தமிழுக்கு வர்றாங்க. தமிழில் பார்த்தா எம்ஜிஆர் கூட, சிவாஜி கூட, ஜெமினி கணேசன் நடிக்காத ஆர்டிஸ்டே கிடையாது. அவங்க வந்து நாட்டிய பேரொளின்னு ஒரு பட்டம் கிடைக்கிது. அவங்க தான் பத்மினி, லலிதா ராகினி பத்மினின்னு சொல்லிட்டு அவங்க 3 சிஸ்டர்ஸ். ஸோ திரையுலகத்துக்கு வந்து நடன காட்சிகள் இப்போ தனியாக இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நடனம் மட்டும் தனியாக அமைச்சு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இவங்க 3 பேரை டான்ஸராக தான் கமிட் பண்ணுறாங்க. டான்ஸராக தான் உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க 3 பேருமே. அந்த 3 பேருமே ஒரே அட்டம் என்ட்ரி ஆகுறாங்க. ஆனால் பத்மினி வந்து கொஞ்சம் வளர்ந்து வேறு ரேஞ்சுக்கு போகிறாங்க. அவங்க ரொம்ப சொக்கு, அதாவது ரொம்ப க்யூட்டு, ரொம்ப அழகு. தில்லானா மோகனாம்பாள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னையில் யார் நடிக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம். ஸோ அப்புறம் மக்கள் திலகத்தோட வந்து மன்னாதி மன்னன், இப்படி வந்து நிறைய லிஸ்ட்டு போட்டே இருக்கலாம். நல்ல பீக்கில் இருக்கும்போதே மேரேஜ் பண்ணுறாங்க. ஆஃப்டர் மேரேஜ் சித்தின்னு ஒரு படம் பண்ண வர்றாங்க. நம்ம ராதியா சீரியல், சித்தி சீரியல் பண்ணி டாப் பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி அவங்க சித்தின்னு ஒரு படம் பண்ணி வந்து எம்ஆர் ராதாவுக்கு ஒரு கேரா பண்ணி அந்த படம் பேசப்படுது. பயங்கர கிட்டத்தட்ட ஒரு 275 படங்களுக்கு மேலே அவங்க பண்ணுறாங்க. அதற்கப்புறம் வந்து நதியா கூட அறிமுகமான ஒரு படம் பூவே பூச்சூடவான்னு ஒரு படம், நதியா அறிமுகமான படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா அதுவும் பேசப்பட்டுச்சு. ஸோ பாசில் டைரக்ஷனில் அவங்களும் வந்து இந்தி திரையுலகத்துக்கு போகிறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் பண்ணி, கன்னடம் பண்ணி ஹிந்திக்கு போகிறாங்க. ஹிந்திலையும் கிட்டத்தட்ட ஒரு 20-30 படங்கள் பண்ணுறாங்க. ஹிந்திலையும் தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோயினாக மாறுறாங்க அவங்க. ஸோ நாட்டிய பேரொளி. நம்ம ராஜ் கபூர் அவர்கள் பண்ண மேரா நாம் ஜோக்கர் அப்படின்னு ஒரு படத்தில் வந்து பண்ணுறாங்க. கொஞ்சம் கிளாமர். அது கிளாமர் வந்து இப்போ நம்மளுடைய ட்ரெடிஷனலில் பண்ணும்போது அதை தவிர்க்கலாம். வெளி மாநிலத்துக்கு போகும்போது அவங்க கல்ச்சரல் ஸ்டைல் மாறும். ஸோ ஹாலிவுட்டு போனீங்கன்னா வேறு ரேஞ்சு, அதை விட்டுருவோம். இதில் பண்ணும்போது கொஞ்சம் கிளாமர் தேவைப்படுது பத்மினி அவங்களுக்கு. ராஜ்கபூர் சொல்கிறாரு. ராஜ்கபூர் வந்து சார் பத்மினி வந்து என்ன சொல்கிறாங்க, நான் வந்து தமிழில் இதெல்லாம் பண்ணும்போது எனக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குன்றாங்க. அந்த இமேஜ் கெட்டு போகாது, இது சீனுக்கு நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி தான் வந்து ஜீனத்தம்மனை வந்து சத்தியம் சிவம் சுந்தரம்னு ஒரு படத்தில் வந்து ராஜ்கபூர் ஒரு சீன் நடிக்க வச்சுருப்பாங்க, ஒரு பாட்டு, அது எப்படின்ற கிளாமர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் இந்த பத்மினி அவங்கள சொல்கிறாங்க. பத்மினி மறுக்கிறாங்க.
பட்டு அவர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறார். ராஜ்கபூர் மிகப்பெரிய வந்து ஹீரோ, டைரக்டர், ப்ரொடியூசர்ஸ் அந்த மாதிரி ஒரு லிஸ்ட் அவர். அவருடைய வாரிசுகள் தான் இன்றைக்கி இருக்குது கபூர் ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இவங்க பண்ணும்போது பத்மினி புரிய வைக்கிறாங்க. பத்மினி அக்செப்ட் பண்ணுறாங்க. படம் அந்த சாங் வந்து மிக பிரபலமான சாங் ஆச்சு. ஸோ இப்படி நாட்டிய பேரொளி அவங்க ஹிந்தியில் கலக்குனாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவிலேருந்து நம்ம சென்னையில் பிறந்தவங்க, சென்னையில் பிறந்து தமிழில் தான் ஃபஸ்ட்டு அறிமுகமாகறாங்க ஒரு படம் வந்து. ஸோ இது சத்தியம்னு ஒரு படம் அறிமுகமாகறாங்க. இவங்க கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் அதிகம், கண்ணெல்லாம் பிரைட்டாக இருக்கும், அவ்வளோ க்யூட் அழகு. தமிழ் படத்தில் அறிமுகமாகறாங்க இது சத்தியம்னு ஒரு படம். நம்ம அதாவது அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கும்போது மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த ஹீரோவோட ஹைட்டாக இருக்காங்க, கண்ணு ரொம்ப பெருசு பிரைட்டாக இருக்குது, அதான் நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறாங்க அவங்கள. அவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகி போய், என்னடா சென்னையில் பிறந்து தமிழ் அருமையாக பேசுவாங்க, தமிழ் பொண்ணு இப்படி தமிழ் இண்டஸ்ட்ரி சொல்கிறாங்களேன்னு சொல்லி கொஞ்சம் வெக்ஸ் ஆகி சரி நம்ம ஹிந்திக்கு போவோம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஹிந்திக்கு போய் கமிட் பண்ணி படம் பண்ணுறாங்க. பண்ணுற படம்லாம் அன்டேஸ் படம், எல்லார் கூடயும் பண்ணுறாங்க. ஸோ தேவானந்த், ராஜேஷ் கண்ணா, தர்மேந்திரா, அமிதாப் பச்சன், இருக்கிற டாப் ஸ்டார் அத்தனை பேரும் பண்ணுறாங்க. பண்ண படங்கள் எல்லாமே அன்டேஸ் படம். நம்ம தமிழில் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு படம் எம்ஜிஆர் அவர்கள் பண்ணியிருப்பாங்க டியூல் ரோலில். அதே மாதிரி சப்ஜெக்டை வந்து ஹிந்தியில் எழுதி அங்கே ஹீரோக்கள் டாமினேட் தான் அதிகம். ஆனால் ஹீரோயினுக்காக சப்ஜெக்ட் உருவாக்குறாங்க. அப்போவே ராணி அவர் சீதான்னு ஒரு படம் ஒன்று, ஸோ டியூல் ரோல் பண்ணுறாங்க. படம் சூப்பர் ஹிட், வரிசையாக ஹிட்டு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1975ல் ஒரு படம் சோலேன்னு ஒரு படம், ரெக்கார்ட் பிரேக், பட்டி தொட்டி எங்கும் 100 நாள் 200 நாள் ஓடி கலக்கின படம். பாம்பேயில் 5 வருஷமாக ஓடின படம் அது. அதை நடித்த அம்ஜத் கான் வந்து வில்லனா பண்ணி அதில் அறிமுகமாகி பண்ணி ஒய்ஃபோட போய் படம் பார்க்குறாரு. குழந்தை பிறகுது, குழந்தைக்கு 4 வயசு ஆகுது. அந்த குழந்தைய தூக்கிட்டு அங்கேயும் படம் பார்க்குறாரு ஒரே தியேட்டரில். ஸோ மிகப்பெரிய பிரேக் ஷோலே படம். ஸோ இந்தியா லெவலில் ஹாலிவுட் ரேஞ்சில் படம் பண்ணியிருந்தாங்க. மிக மிக அளவில் இந்த படம் பேசப்பட்ட படம். அதில் ஹீரோயின் அவங்க தான். அவங்களுக்கு டூப் போட்ட ஒரு பொண்ணு அது ஃபெமிலியர் ஆகுது. இவங்க பேரை சொல்லி எல்லாத்துக்கும் அவங்களாம் டூப் கூப்பிடு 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 அருமையாக பண்ணியிருப்பாங்க அவங்க. ஸோ படம் ஹிட்டு. நம்ம தமிழ்நாட்டிலே சோலை வந்து கலக்குச்சு. அதற்கடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா 77ல் வந்து 75ல் சோலை ரிலீஸ் ஆச்சு. 75ல் ட்ரீம் கேர்ள்னு அந்த டைட்டில் ஒரு படம் பண்ணுறாங்க. அப்போ இருந்து அவங்க வந்து ட்ரீம் கேர்ளாக மாறுறாங்க. இந்திய ரசிகர்களுடைய தூக்கத்தை கெடுத்த கதாநாயகி. ஸோ ட்ரீம் கேர்ள் அப்படிங்கிற பட்டத்தை சுமக்கிறாங்க. படம் பண்ணுறாங்க. அவங்களோட நடித்த ஒரு நடிகரை வந்து மேரேஜ் பண்ணி லைஃப் செட்டில் ஆகிறாங்க. டாப்பில் இருக்கும்போதே அப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஹிந்தியில் அறிமுகம் போது ரஜினிகாந்த் அவர்களுக்கு அந்த அக்கா கேரக்டரில் அவங்க பண்ணுறாங்க. ஸோ இப்படி பரபரப்பாக பேசப்பட்ட அந்த நடிகை, தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் இண்டஸ்ட்ரி வேணான்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நடிகை ஹிந்தியில் போய் கலக்கிறாங்க. ஹிந்தியிலேருந்து தமிழுக்கு திரும்பி கூப்பிட்றாங்க. ஐயோ கொடி கட்டி பறக்கிறாங்க அவங்க. தமிழ் கூடும்போது அவங்க ஒரே வார்த்தை, எனக்கு சென்னைக்கு வர்றதுக்கே நேரம் இல்லை, நான் எங்கேயே தமிழ் படத்தில் நடிக்கிறது, I very சாரின்ட்டாங்க ஒரே வார்த்தையில். ஏன்னா அந்த மனசை காயப்படுத்தின அந்த காயம் இருக்கும் இல்லைங்களா, அது கூட ஒரு காரணமாக இருக்கும் வேணாம் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க. ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லலை. அவங்க இன்றைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய பேசப்பட்ட அந்த நடிகை ஹேமா மாலினி. ஸோ இந்த அளவுக்கு தென்னிந்தியாவிலேருந்து போய் இந்தி திரையரங்கில் கலக்குனவங்க அவங்க. ஸோ வைஜெயந்தி மாலா, பத்மினி அண்ட் ஹேமா மாலினி. அதற்கு அடுத்து நம்ம ஊர் மயில், மயிலை மறக்க முடியுமா? கலக்க 16 வயதினிலே அடித்து கிழிச்சு தூள் பண்ணாங்க. அவங்க மூன்று முடிச்சில் கதாநாயகியை பண்ணும்போது 13 வயசு தான். ஃபஸ்ட்டு அவங்க வந்து கதாநாயகி அருவம் மாறுது யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட தான் பண்ணுறாங்க. அதில் அவர் ஹீரோ அண்ட் வில்லன் மூன்று முடிச்சில் அவர் தான், அவர் ஜோடியாக தான் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு வந்து அப்படியே படங்கள் பண்ணாங்க. சிகப்பு ரோஜாக்கள், ஸோ கமல்ஹாசனோட படம் சூப்பர் ஹிட். தமிழில் தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோயினாக அவங்க மாறுறாங்க. வாழ்வே மாயம் லிஸ்ட்டு அப்படியே போய்கிட்டே இருக்குது. திடீர்னு ஹிந்தி போகிறாங்க. ஏன்னா ஒரு லாங்குவேஜில் அவங்க நடித்து ஹிட்டாகி ரொம்ப அழகாக இருந்து பேசப்பட்டுச்சுன்னா எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் டக்குன்னு கூப்பிட்டுருவாங்க. அப்படி தான் வந்து அப்போ இருந்து நடந்துகிட்டு இருக்கு இன்ன வரைக்குமே. ஹிந்தியில் போகிறாங்க. ஹிமத் வாலான்னு ஒரு படம் சூப்பர் டூப், சில்வர் ஜூப்ளி படம், பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட். அடுத்து சாந்தினி, சால்பாஸ் வரிசையாக கலக்குறாங்க. ஸோ இந்த ஜிதேந்திரா, அமிதாப் பச்சன் எல்லாரு கூடயும் பண்ணுறாங்க. தமிழில் வந்து ரஜினி, கமல் எல்லாரு கூடயும் பண்ணி, தெலுங்கில் என்டி ராமாராவ் கூட பண்ணி, சிரஞ்சீவி கூட பண்ணி, மலையாளத்தில் பண்ணி, கன்னடத்தில் பண்ணி, ஹிந்திக்கு போய் ஒரு ரவுண்டு கலக்குறாங்க. அவ்வளோ அழகு. இந்த பொம்மை டால் இருக்கும்ல ஒரு கடையில், அந்த மாதிரி இருப்பாங்க ஸ்ரீதேவி பார்க்குறதுக்கு. அவ்வளோ க்யூட், பியூட்டிஃபுல், ரொம்ப அழகு. ஹிந்தியில் போய் கலக்குறாங்க. தமிழுக்கு கூப்பிட்டா வர்றதுக்கு நேரம் இல்லை, டேட் இல்லை, சாப்பிட்றதுக்கே ஏமாமலையா சென்னைக்கு வர்றதுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னாங்க. இவங்க கேட்டால் எனக்கு சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லைங்க, எங்கெங்க சென்னைக்கு வர்றது தமிழ் படம் பண்ணுறது வாய்ப்பில்லை என்றால் ஹிந்தியில் கலக்குறாங்க. அதுக்கப்புறமேல அவங்க அந்த போனி கபூர்னு ஒரு ப்ரொடியூசரை மேரேஜ் பண்ணி இன்றைக்கி அவங்களோட வாரிசு ஜான்வி கபூர் இன்னொரு பொண்ணு இருக்காங்க. இப்போ ஜான்வி கபூர் இந்த தமிழுக்கு வர போகிறாங்க. ஸோ நம்ம ஸ்ரீதேவி எந்த அளவுக்கு தூக்கி வச்சு அழகு பார்த்தோமோ இப்போ ஜான்வி கபூரை தூக்கி வச்சு அழகு பார்த்து ரெடியாக இருக்கணும் தமிழ் ஆடியன்ஸு. ஸோ அதற்கு பிறகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழில் பண்ணி ஆகணும்னு சொல்லும்போது ஸ்ரீதேவி வந்து இந்த ரஜினிகாந்துக்கு தான் ஃபஸ்ட்டாக ஜோடியாக பண்ணாங்க. ஸோ மூன்று முடிச்சில்ல இந்த கேப்பில் ஹிந்தியில் டாப்பில் இருக்காங்க. திரும்பி தமிழுக்கு ஒரு படம் பண்ணலாம் போது ஸோ ரஜினிக்கு மட்டும் டேட்ஸ் கொடுக்குறாங்க பண்ணுறேன்னு சொல்லி. அந்த படம் நான் அடிமை இல்லை. ஸோ அந்த படமும் சாங்ஸ்லாம் ஹிட் ஆகி ஒரு அருமையான லவ் சப்ஜெக்ட் படம் ஹிட் ஆகுது. இப்படி வந்து அங்கே போய் அவங்களும் ட்ரீம் கேலாக மாறுறாங்க ஸ்ரீதேவி. தென்னிந்தியாவிலேருந்து இந்தி திரையுலகத்துக்கு போய் கலக்கணும் லிஸ்ட்டில் வந்து இப்படி வரிசையாக போகும்போது இப்போ முதல்ல பேசின பார்த்தீங்களா ஒரு நடிகை, நான் இப்போ அவங்கக்கிட்ட வரேன். ஸோ அவங்க இந்த கன்னடத்தில் பிறந்து அவங்க கன்னடத்தில் ஒரு படம் பண்ணி அப்புறம் தெலுங்குக்கு போய் கீதா கோவிந்தன் ஒரு படம் பண்ணுறாங்க. அதில் என்னுடைய அருமையான ஒரு நண்பர் சகோதரன் சொல்லலாம். மலையாளத்தில் இன்றைக்கி சூப்பர் மியூசிக் டைரக்டர் மிஸ்டர் இந்த கோபி சுந்தர், அவர் தான் தெலுங்கில் அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர். சாங்கெல்லாம் பின்னிருப்பார். ஆர்ஆர் நீங்கள் தெலுங்குலேயே அவர் டாப்பில் இருக்கார், மலையாளத்துலேயே டாப்பாக இருக்கார். இன்றைக்கி மம்முட்டி மோகன்லால் படத்துக்கு ப்ரொடியூசர் வெயிட் பண்ணுறது மாதிரி மியூசிக் டைரக்டர் கோபி சுந்தர்கிட்ட போய் வீட்டு வாசலில் வெயிட் பண்ணுறாங்க, எனக்கு நீ கமிட் பண்ணுங்க, படம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. தமிழில் எப்படி அனிருத் இருக்காரோ அது மாதிரி இங்கே மலையாளத்தில் கோபி சுந்தர் பயங்கர பிஸியாக இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா அவரே ஹீரோ மாதிரி இருப்பார், அவ்வளோ அவ்வளோ அழகு. ஸோ நம்ம ஹீரோயின் தான் சொல்லணும் இல்லையா, ஹீரோ மாதிரி சொல்லலாம் இல்லையா. ஆனால் அவர் வந்து அதாவது நடிக்கிறதுக்கு அவர் இஷ்டம் இல்லை கோபி சுந்தருக்கு. ஸோ மியூசிக் மட்டும்தான், மியூசிக்கில் கொடி கட்டி பறக்கிறார். இப்படி லிஸ்ட்டு போகும்போது அவர் பண்ண கீதா கோவிந்தம் சூப்பர் ஹிட் ஆகுது. அதாவது மலையாள மியூசிக் டைரக்டர், கன்னடத்து ஹீரோயின், விஜய் தேவரகொண்டா தெலுங்கு இது. ஸோ இந்த மூணு அந்த லாங்குவேஜும் சேர்ந்து அந்த படம் உருவாகி சூப்பர் ஹிட் ஆகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக படங்கள் அந்த பொண்ணுக்கு வருது, அழகாக வருது. தமிழுக்கும் படுறாங்க. தமிழில் ஃபஸ்ட்டு இந்த கார்த்தி, நம்ம சூர்யாவோட தம்பி கார்த்திக்கு ஜோடியாக ஒரு படம் பண்ணுறாங்க. அதற்கு அடுத்து நம்ம தளபதி விஜய் கூட ஒரு படம் பண்ணுறாங்க. போகிறாங்க. ஹிந்திக்கு போய் படம் பண்ணால் அந்த படம் சக்க போடு போட்டு கலெக்ஷனில் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆகுது. வரிசையாக வந்து படம் டேட் கொடுக்க முடியல. ஸோ தெலுங்குக்கே கொடுக்க முடியாத இருக்காங்க. அவங்க வந்து தமிழில் ரெண்டே படம் தான் பண்ணியிருக்காங்க. ஹிந்தியில் ஒரு 4-5 படம் பண்ணுறாங்க. மொத்தத்துக்கே ஒரு 21 படம் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 5 படம் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது. அதில் இந்த தனுஷோட ஒரு படம் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு படம் ஒன்று இப்போ அதில். ஸோ இப்போ அவருடைய டேட்டுக்காக வெயிட்டிங். ஸோ 25 கோடி ரூபா சம்பளம். இவ்வளோ பேசி இவ்வளோ க்யூட்டாக அழகாக உச்சத்தில் இருக்கிற அந்த நடி ராஷ்மிகா மந்தனா. ஸோ அவங்க தான் ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டி அது அரசியல் வரைக்கும் போய் அவங்க பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா கர்நாடகத்துக்கு ஒரு பட ப்ரமோஷனுக்காக கூப்பிட்டப்போ அவங்க வராமல் கர்நாடகா அது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயம் பேசுனதாக வந்து ரசிகர்களும் அரசியலுடைய அங்கே இருக்கிற பிரபலங்களும் வந்து பேசி அவருக்கு ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, லாங்குவேஜை பிரிக்காமல், பட் அவங்க சொன்னாங்களா சொல்லலையான்னு தெரியாது, சொன்னால் ப்ரூஃப் கொடுன்றாங்க. ஸோ அதனால் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு அவங்க எந்த மாநிலத்தில் பிறந்தாலும் எல்லாமே வந்து நம்ம மக்கள், ஸோ இந்திய மக்கள், அந்த உணர்வு எல்லாத்துக்குமே வரணுங்கிறதான் என்னுடைய கருத்தை இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அதனால் எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் ஏதோ வார்த்தைகள் ரெண்டு ரெண்டு பேசும்போது இந்த ஃப்ளோவில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் அதை ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்காமல் நம்ம வீட்டு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தூக்கி வச்சு அவங்களை உயர்த்தி விட்டீங்க அப்படின்னா இந்திய துறையின் இன்றைக்கி நேஷ்னல் க்ரஷ் அப்படிங்கிற அந்த பட்டத்துக்கு வாங்கியிருக்காங்க அவங்க. ஸோ இது வந்து பெரிய விஷயம். அது அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருப்பாங்க அந்த ராஷ்மிகா மந்தனா. ஸோ இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்கள வந்து நம்ம இந்திய பெண், நம்ம பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தூக்கி வச்சு பிரச்சனைகள் பண்ணாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.